இந்த நாளில் கூட நம்ம தேவனை ஆராதிச்சு தேவனோட வார்த்தைக்குள்ளாக கடந்து செல்லலாம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நன்றி, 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 நன்றி அப்பா. உம்மை துதிக்கிறோம் ராஜா. ஏசப்பா, இந்த வேளையில கூட கர்த்தாவே உம்மை ஆராதிக்க வந்திருக்கோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை போற்றுகிறோம் கர்த்தாவே. எங்களோட வாழ்க்கையில கர்த்தாவே எல்லா பாதையிலும் கர்த்தாவே எங்களை உண்மையாக நேசித்து உம்முடைய அன்பின் கயிற்றினால கர்த்தாவே எங்களை இழுத்து கொண்டு ஒவ்வொரு நாளுமே கர்த்தாவே எங்களை பாதுகாத்து கொண்டு கர்த்தாவே எங்களை அதிசயமாக நடத்தி வந்த தேவனை இந்த வேளை உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி, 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 நன்றி செலுத்துகிறோம் ராஜா. உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. நன்றி, நன்றி. எங்களோட வாழ்க்கையில கர்த்தாவே ராஜா நீங்க உண்மையுள்ளவராக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிடமும் இருந்திருக்கீங்களே, அதற்காக நன்றி கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் ராஜா, உம்மை போற்றுகிறோம் கர்த்தாவே. நீர் நல்லவர் ராஜா, நீர் போதுமான தேவன் கர்த்தாவே. ஆல்பாவும் ஒமேகாவும் ஆனவரே உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். நன்றி, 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 நன்றி தேவா, உம்மை துதிக்கிறோம் ராஜா. எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர், உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். சொல்லுவோமா? எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர், எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர், கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கன்மலையின் மறைவுக்குள்ளா என்னை நிறுத்தினீர். கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர். உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். உம் அன்பின் கயிற்றால் என்னை இழுத்தீர். உம் அணைக்கும் கரத்தால் என்னை அணைத்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர். எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். எதற்குமே உதவாத என்னை தேடி வந்தீர். எட்டாத உயரத்திலே என்னை கொண்டு வந்தீர். கன்மலையின் மறைவுக்குள்ளாய் என்னை நிறுத்தினீர். கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். கன்மலையின் மறைவுக்குள்ளா என்னை நிறுத்தினீர். கரத்தின் நிழலினாலே என்னை மூடினீர். நன்றி அப்பா, நன்றி ராஜா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. எதற்குமே உதவாத அப்பா எங்களை தேடி வந்தீங்களே, அதற்காக நன்றி அப்பா. அப்பா எங்களை இந்நாள் வரைக்கும் நடத்தி வரீங்களே ராஜா, அதற்காக நன்றி தேவா. எங்களை கர்த்தாவே ராஜா ஒதுக்கின போது கர்த்தாவே, எங்களை கர்த்தாவே தூஷித்த போது, எங்களை கடினப்படுத்தின போது கர்த்தாவே, எங்களை சுத்தி கர்த்தாவே, எங்களை கர்த்தாவே கஷ்டப்படுத்தின போதெல்லாம் கர்த்தாவே ஒரு தாயை போல தேற்றி கர்த்தாவே, ஒரு தந்தையை போல ராஜா எங்களை அரவணைத்து சுமந்தீங்களே, அதற்காக நன்றி. உம்முடைய அன்புக்கு ஈடென எதுவுமே இல்லை கர்த்தாவே. உம்முடைய அன்பு மாத்திரமே உண்மை கர்த்தாவே. நீரே எங்களோட நல்ல மேய்ப்பனாக இருக்கீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே எங்களுக்கு எல்லாமாக இருக்கீங்க ராஜா, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நன்றி, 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 நன்றி ராஜா. You are my refuge. You are my fortress. You are my friend in need. You are my God. You are my refuge. You are my fortress.
You are my friend in need. You are my God. I will worship you with all of my heart, and I will seek your face all through my life, and I will serve you, Lord, with all that I have. Here I am. You are my Savior. You are my healer. You are my strength in need. You are my God. You are my Savior. You are my healer. You are my strength in need. You are my God. I will worship you with all of my heart. I will seek your face all through my life, and I will serve you, Lord, with all that I have. Here I am. Here I am. Here I am. You are my refuge. You are my fortress. You are my friend in need. You are my God. எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன். வாழ்நாளெல்லாம் நான் உம்மை நேசிப்பேன். இயேசுவே, இயேசுவே, ராஜா, இயேசுவே, மீட்பர் இயேசுவே, எனதெல்லாவற்றிலும் நான் உம்மை நேசிப்பேன். இயேசுவே.
இயேசுவே, இயேசுவே. உம்மை துதிக்கிறோம் ராஜா, போற்றுகிறோம் கர்த்தாவே. நன்றி தேவா, உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே. எல்ஷடாயின் தேவனே, எல்லோயின் தேவனே, எப்பத்தாவின் தேவனே, உம்மை துதிக்கிறோம் ராஜா. நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. நன்றி, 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 நன்றி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அப்பா, அந்த வேளையில கூட கர்த்தாவே ராஜா உம்மை துதிக்கிறோம் கர்த்தாவே, உம்மை போற்றுகிறோம் ராஜா. அந்த வேளையில கூட கர்த்தாவே தேவ வார்த்தைகளை கேட்க இருக்கிறோம் கர்த்தாவே. என்னோட எங்களோட இடைப்படுங்க, பேசுங்க கர்த்தாவே. எங்களோட இருதயத்துக்குள்ள கர்த்தாவே நீங்க ஒரு மாற்றத்தை கர்த்தாவே, நீங்க கர்த்தாவே எங்களோட வாழ்க்கையை, எங்களோட இருதயத்தை, எங்களோட சிந்தனையில கர்த்தாவே ஒரு புதிய மாற்றத்தை ராஜா நீங்க ராஜா உண்டு பண்ணுங்க கர்த்தாவே. இந்த வேளையில கூட கர்த்தாவே எங்களோட வாழ்க்கையில இருக்க தடைகள், எங்களோட வாழ்க்கையில இருக்கிற கர்த்தாவே ராஜா ஆசீர்வாதத்துக்கு தடையா இருக்கிற எல்லா காரியங்களும் நீங்க ராஜா இயேசுவின் நாமத்தினால உடைத்து போடுங்க ராஜா. இயேசுவின் நாமத்தினால ராஜா வார்த்தைகளை கேட்கும் போது எங்களோட வாழ்க்கையில முப்பதும் அறுபதும் நூறுமாக கர்த்தாவே பலன் கொடுக்கட்டும் கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால பெரிய காரியங்களை செய்யுங்க, பெரிய காரியங்களை செய்யுங்க கர்த்தாவே. நன்றி, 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 நன்றி தேவா. உம்மை துதிக்கிறோம் ராஜா, போற்றுகிறோம் கர்த்தாவே, வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் கர்த்தாவே. உம்மை துதிக்கிறோம் ராஜா, துதிக்கிறோம், துதிக்கிறோம் ராஜா. இந்த வேளையில கூட வார்த்தையை கேட்க இருக்கிறோம் கர்த்தாவே ராஜா. எங்களை ராஜா நீங்க கர்த்தாவே ராஜா எங்களோட இருதயத்தை கர்த்தாவே ராஜா சீர்படுத்தி ஸ்திரப்படுத்தி பலப்படுத்துங்க கர்த்தாவே. பலனை தாங்க கர்த்தாவே. பலன் இல்லாதவனுக்கு பலன் தேவை கர்த்தாவே. சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவம் தேவை. வசனம் சொன்னபடி பலன் இல்லாதவனுக்கு பலனையும் சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தையும் தர தேவா நீங்க எங்களுக்கு பலனையும் சத்துவத்தையும் தந்து நடத்தி செல்லுங்க அப்பா. பெரிய காரியங்களை செய்யுங்க. எல்லா துதியும் கனமும் ஸ்தோத்திரமும் ஏசப்பாவும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பர் ரட்சகரும் இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேளுங்க நல்ல பிதாவே, ஆமேன். இந்த நாளில் கூட தேவ வார்த்தைக்குள்ளாக நம்ம கடந்து செல்லலாம். நம்ம செய்தியை கேட்கறதுக்கு முன்னாடி செய்தியின் தலைப்பு பி அ பிளெஸ்ஸிங், ஆசீர்வாதமாக இருங்க அப்படின்றது தான் இந்த நாளுக்குரிய தலைப்பு. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், மார்க்கு பதினோராவது அதிகாரம் ஒன்றுலேருந்து எட்டாம் வசனம் வரைக்கும் வாசி பார்த்தீங்கன்னா தெரியும். வீடுகளில் இருக்கிறப்ப வாசி பாருங்க. நம்ம எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும், ஏசப்பா வந்து சீஷர்களிடத்துல சொல்கிறாரு, நம்ம வாசிப்போம். அவர் தம்முடைய சீஷர் சீஷரில் இரண்டு பேரை நோக்கி, உங்களுக்கு எதிரே இருக்கிற கிராமத்துக்கு போங்கள், அதில் பிரவேசித்த உடனே மனுஷ் மனுஷர் ஒருவரும் ஒரு காலமும் ஏறிராத ஒரு கழுதை குட்டி கட்டியிருக்க காண்பீர்கள், அதை அவிழ்த்து கொண்டு வாருங்கள். ஏன் இப்படி செய்கிறீர்கள் என்று ஒருவன் உங்களிடத்தில் கேட்டால், இது ஆண்டவருக்கு வேண்டுமென்று சொல்லுங்கள், உடனே அதை இவ்விடத்திற்கு அனுப்பிவிடுவான் என்று சொல்லி அவர்களை அனுப்பினார். அவர்கள் போய் வெளியே இரு வழி சந்தையில் ஒரு வாசலருகே கட்டியிருந்த அந்த குட்டியை கண்டு அதை அவிழ்த்தார்கள். அப்பொழுது அங்கே நின்றவர்கள் சிலர், நீங்கள் குட்டியை அவிழ்க்கிறது என்னவென்றார்கள். இயேசு கற்பித்தபடியே அவர்களுக்கு உத்தரவு சொன்னார்கள். அப்பொழுது அவர்கள் போகவிட்டார்கள். அவர்கள் அந்த குட்டியை இயேசுவிடத்தில் கொண்டு வந்து அதின்மேல் தங்கள் வஸ்திரங்களை போட்டார்கள். அவர் அதின்மேல் ஏறி போனார். அநேகர் தங்கள் வஸ்திரங்களை வழியிலே விரித்தார்கள். வேறு சிலர் மரக்கிளைகளை தரித்து வழியிலே பரப்பினார்கள். இந்த நாளில் கூட ஏசப்பா அந்த கழுதை குட்டி எங்கேயோ இருக்குது, அது கட்டி போட்டு இருக்குது, அதை அவிழ்த்து அவ்விடத்துல இருந்து என்கிட்ட கொண்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சீஷர்கள் இடத்துல சொல்கிறாரு. சீஷர்களும் அப்படியே செய்கிறாங்க. ஆனால் நீங்கள் போய் அவுக்கும் போது அவங்க கேட்பாங்க, அப்போ ஏசுக்கு இந்த கழுதை தேவை அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு எல்லாமே சொல்லி அந்த கழுதையை இயேசுவின் இடத்துல கொண்டு வராங்க. இந்த நாளில் கூட எங்கேயோ இருந்த எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருந்த அந்த கழுதையை தேவன் அந்த கட்டி போட்டு இருந்த கழுதையை அவிழ்த்து தேவனிடத்துல அந்த கழுதையை கொண்டு வரும்போது, இது வரைக்கும் அந்த கழுதையை பயன்படுத்தினதே கிடையாது யாருமே. ஆனால் தேவன் இடத்துல அது கொண்டு வர்றப்ப அது அது மேலே வஸ்திரத்தை விரித்தாங்க. அது நடக்கிற இடத்துல தேவன் அது அது மேலே ஏறி அது நடக்கிற இடமெல்லாம் வஸ்திரத்தை விரிச்சாங்க. வேறு சிலர் என்ன பண்ணாங்க, மரக்கிளைகளை தரித்து வழியறியே வழியிலே பரப்பினார்கள். இப்படி செஞ்சாங்க. ஸோ இப்படி வாசிச்சபடி நம்மளோட வாழ்க்கையிலையும் அநேக இடங்கள்ல நம்ம கட்டப்பட்டு கைவிடப்பட்டு நம்மளை வந்து ஒரு பொருட்டாவே எண்ணாமல் அநேக இடங்கள்ல நம்மளை புறக்கணிச்சு, இல்லை நம்ம நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பாவ பாவக்கட்டில் அடிமைத்தனத்தில் இப்படியெல்லாம் இருந்த போதெல்லாம் இயேசு நம்மளை தேடி வந்தார். நம்மளும் அநேக கட்டுகளில் கட்டப்பட்டு இருந்தபோது அந்த கட்டுகளை, அந்த கயிர்களை எல்லாவற்றையும் தேவன் அவிழ்த்து நம்மளை அவரோட பரிசுத்த ரத்தத்தினால நம்மளை மீட்டு கொண்டு இருக்கார். அவர் நம்மளோட பாவங்களுக்காக நம்மளோட மீறுதல் நிமித்தம் அவர் காயப்பட்டு நொறுக்கப்பட்டு கல்வாரி சிலுவையில் அந்த ரத்தம், இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த வல்லமை நிறைந்த ரத்தத்தை சிந்தி சொன்னபடியே மூன்றாம் நாள் மூன்றாம் நாள் உயிரோடு எழும்பி நம்மளை மீட்டு கொண்டார். நம்ம எல்லோருமே மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். ஸோ நம்மளோட வாழ்க்கையில் நம்ம இப்போ அவரோட ரத்தத்தினால மீட்கப்பட்ட பிள்ளைகளாக இருக்கிறோம். இப்போ அப்படி இருக்கிறப்ப நம்மளோட வாழ்க்கையில் நம்ம எப்படி இருக்கணும்னா எல்லோருக்கும் ஒரு ஆசீர்வாதமாக இருக்கணும். இன்னும் எத்தனை காலம் இவங்க என்னை ஒதுக்குறாங்க, இவங்க என்னை கஷ்டப்படுத்துகிறாங்க, இவங்க என்னை நிந்திக்கிறாங்க, இவங்க என்னை அவமானப்படுத்துகிறாங்க, இவங்க என்னை துன்புறுத்துறாங்க, இவங்க என்னை கிண்டல் பண்ணுறாங்க, இவங்க என்னை மட்டம் தட்டியே பேசுகிறாங்க, இப்படியே சொல்லிட்டு அப்படியே இருந்த அந்த குட்டையில் இருக்கிற தண்ணியை நீங்கள் பார்த்துருக்கீங்களா? தேங்கி இருக்க தண்ணியை பார்த்துருக்கீங்களா? அது கலங்கி அது ரொம்ப அது அங்கேயே இருந்து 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 அது அதோட கலர் சேஞ்ச் ஆகி அதுலேருந்து ஒரு கெட்ட வாசம் வர்றது அப்படியே தான். அது அது குட்டையில் இருக்க தண்ணி அது அப்படியே இருந்துச்சுன்னா எப்படி இருக்கும்? அப்படி நம்ம இருந்துடவே கூடாது. நம்ம தேவன் நம்மளை எல்லா அடிமைத்தனத்துலேருந்தும் நம்மளை விடுதலையாக்கி நல்ல ஜீவனை கொடுத்து வச்சிருக்காருன்னா நம்ம தேவனோட காரியங்களுக்கு நம்ம செவி சாய்க்கணும், அவரோட சித்தத்தை செய்யணும். அவர் நம்மளை ஆசீர்வதிக்கும் போது நம்ம பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். ஸோ இந்த நாளில் கூட எத்தனை நாள் நம்ம வந்து தேவனிடத்துல தேவனோட காரியமாக இருக்கட்டும் சரி, இல்லை அடுத்து நம்மளோட விசுவாச பாதையாக இருக்கட்டும் சரி, எப் எத்தனை நாளைக்கு நம்ம வந்து ஒரு வந்து எக்ஸ்கியூஸ் சொல்லிகிட்டே இருக்க போகிறோம்? என்னைக்கு தான் நம்ம வாழ்க்கை தேவன் நம்மளை ஆசீர்வதித்து வைக்கிறப்ப நம்ம நம்மளுக்கு மாத்திரம் ஆசீர்வாதமாக இல்லாமல் பிறருக்கும் ஆசீர்வாதமாக எப்போ மாற போகிறோம்?
இன்னுமே இது வாய்க்கலையே, இன்னுமே நான் காத்து காத்திருந்து தானே இருக்கிறேன், இன்னுமே இது வந்து இந்த ஆசீர்வாதம் வரலையே, இன்னும் அற்புதம் நடக்கலையே, இன்னும் இந்த காரியம் நடக்க, இப்படியே நம்ம சொல்லிட்டு எத்தனை நாளைக்கு நம்ம அப்படியே இருக்க போகிறோம் சொல்லுங்க பார்ப்போம். என்னைக்கு நம்மளோட வாழ்க்கை மாறணும், நம்மளோட நம்மளோட விசுவாச பாதையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும், தேவனுக்காக இன்னும் அதிகமாக ஓடணும், தேவனுக்காக இன்னும் காரியங்களை செய்யணும் அப்படின்றதுல எப்போ ஒரு மாற்றம் வரப்போகுது? மாற்றம் முதல்ல முதலாவது மாற்றம் நமக்குள்ளே வரணும். தேவன் ஒரு காரியத்தை செய்கிறார், ஒரு மாற்றத்தை தரார், ஒரு விடுதலையை தரார், ஒரு ஆசீர்வாதத்தை கொடுக்குறாருன்றப்ப காரியங்கள் அடுத்தபடியாக தேவனை நோக்கி தேவன் நாம மகிமைக்கு ஒவ்வொரு காரியங்களும் நம்ம செய்யறதுக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப இருதயத்துலேருந்து நம்ம காரியங்களை அக்செப்ட் பண்ணோம். ஓ, சுச்சுவேஷன் இப்படி தான் இருக்குது, காரியங்கள் இப்படி தான் இருக்குது, ஆனால் தேவனுக்குள்ளே நான் சந்தோஷமாக இருப்பேன், தேவனுக்குள்ளே என்ன நடந்தாலும் நான் தேவனுக்கு நன்றி செலுத்துவேன், ஸ்தோத்திரம் செலுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லா நேரத்துலையும் தேவனுக்கு நன்றி செலுத்திட்டு ஸ்தோத்திரம் செலுத்தும் போது நம்மளோட வாழ்க்கை கட்டாயம் மாறும். அதனால இந்த நாளில் கூட கேட்டுக்கொண்டு இருக்க ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் என்கரேஜ் பண்ணுறேன். எப்படி ஒன்றுக்குமே உதவாத கழுதை எங்கேயோ கட்டியிருந்து அந்த கயிறை அவிழ்த்து கொண்டு தேவனிடத்துல கொண்டு வரப்ப அதோட வாழ்க்கையே அதோட தரமே மாறுச்சோ, நம்மளும் இந்த நாளில் கூட ஒரு வேளை ஆதி அன்பை விட்டுட்டு தேவனிடத்துல நம்ம ஒரு ஒரு காலத்தில் நல்லா உற்சாகமாக ஜெபிச்சு கொண்டு தேவனோட காரியங்களை செய்துட்டு தேவனோட சத்தத்தை கேட்டுட்டு தேவன் சொல்கிற மாதிரிலாம் கேட்டு, ஆனால் ஒரு சில காரியத்தினால இப்போ தேவனை விட்டு தூரமாக இருந்தோன்னா தயவு செஞ்சு உங்களோட வாழ்க்கையை தேவனோட கரத்துக்குள்ளாக ஒப்பு கொடுங்க. தேவன் கட்டாயம் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். எப்படி அந்த கழுதையோட வாழ்க்கை மாறுச்சோ நம்மளோட வாழ்க்கையும் மாறும். அதுக்கு நம்ம நம்மளோட சூழ்நிலையை பாராம, நம்மளோட பலவீனத்தை பாராம, சுற்றி என்ன பேசுகிறாங்கன்றதை பாராம நம்மளோட வாழ்க்கையை முழுமையாக ஒப்பு கொடுக்கும் போது அந்த கழுதையோட காரியம், கழுதையோட அந்த எ- எதுக்குமே உதவாத ஒரு கழுதை எங்கேயோ கட்டிரு. ஏன்னா ஏசப்பா நினச்சா அவர் வந்து குதிரையிலையோ ஒரு ரதத்தை ரெடி பண்ணி அப்படி பயங்கரமாக அவர் வந்து அவர் வந்து பவனி வந்திருக்கலாமே, அப்படி அவர் செஞ்சிருக்கலாமே. இல்லையே, எதுக்குமே உதவாது, ஒன்றுத்துக்குமே யூஸ் இல்லாத கழுதையை தானே தேவன் தேடி போயிட்டு அதை கொண்டு வர சொல்லி சொன்னார். அப்படி தான் நம்மளோட வாழ்க்கையில் ஒவ்வொரு தடவையும் அவர் நம்மளை தேடி வந்திருக்கார். நம்ம அவளை அவரை தேடி போனதே கிடையாது, அவர் நம்மளை தேடி வந்திருக்கார். அதை ஒரு காலமும் நம்ம மறந்துடக்கூடாது. அதனால இந்த நாளில் கூட ஆதி அன்பை புதுப்பிச்சு கொள்ளுங்க. எப்பொழுதுமே தேவனுக்குள்ளாக சந்தோஷமாக காணப்படுங்க. என்ன நடந்தாலும் தேவனுக்கு நன்றி செலுத்துங்க.
தேவன் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் எப்படி அந்த கழுதையை தேவன் தேடி போனாரோ, நம்மளோட வாழ்க்கையிலும் தேவன் நம்மளை தேடி வந்து நம்மளை எல்லா காரியத்திலையும் இருந்து மீட்டு கொண்டு, எவ்வளவோ நம்மளோட வாழ்க்கை எப்படியோ போக வேண்டியது, ஆனால் ஒவ்வொரு வாட்டியும் நம்மளை வந்து ஆற்றி தேற்றி நம்மளை உயிர்ப்பித்து இந்நாள் வரைக்கும் சுவாசத்தை கொடுத்து தேவன் நம்மளை வைத்திருக்காருன்னா அது தேவனோட சுத்த கிருபையாக இருக்குது. அதனால் அதெல்லாம் மறந்துடாதீங்க. எதுவும் நடக்கலையா, காத்திருக்க காலம் இன்னும் ஒவ்வொரு மாதம் கூடிக்கொண்டே இருக்கா, பரவாயில்ல, அதுக்கும் நன்றி செலுத்துங்க. ஏன்னா நம்ம ஒரு காரியத்துக்காக காத்திருக்கிறோம் அப்படின்றப்ப அது டிலே ஆகுது, தேவன் தேவன் அதை வந்து உங்களை காத்திருக்க வைக்கிறார் அப்படின் அப்படின்னா அது அதுக்குள்ளே ஒரு பெரிய ஆசீர்வாதம் இருக்குது. அதனால் காத்திருக்க காரியமாக இருக்கட்டும் சரி, இல்லை ஒரு ஆசீர்வாதம் வர காரியமாக இருக்கட்டும் சரி, இல்லை ப்ரொமோஷனாக இருக்கட்டும் சரி, பிஸ்னஸாக இருக்கட்டும் சரி, பிள்ளைகளோட திருமணமாக இருக்கட்டும் சரி, எதாக இருக்கட்டும் சரி, இந்த நாட்களில் தேவனுக்குள்ளாக எப்படி பலப்படுறது, தேவனுக்குள்ளாக எப்படி ஸ்திரப்படுறது, தேவனுக்குள்ளாக எப்படி நிலை நிற்கிறது, தேவனுக்குள்ளாக இன்னும் காரியங்களை எப்படி செய்யறது, இன்னும் தேவனோட வார்த்தையில் எப்படி பலப்படுறது, இதாக மாத்திரம் உங்களோட ஃபோக்கஸ் இருக்கும் போது தேவன் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். அதனால் இந்த நாளில் உங்களோட வாழ்க்கையை தேவனிடத்துல ஒப்பு கொடுங்க. கர்த்தர் உங்களோட வாழ்க்கையில் பெரிய காரியங்களை செய்வார். God bless you all.